கேட்டவருக்கு கேட்டவரம் தரும் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பர் ஆலய ஆடி மாத பௌர்ணமி விழாவை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்து சுவாமி தரிசனம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா ஏம்பல் அருகில் உள்ள விசூர் கிராமத்தில் கேட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டு இருக்கும் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பர் ஆலயத்தின் அருகாமையில் உள்ள விநாயகர் கோவிலில் பால்குடங்கள் எடுத்து அங்கிருந்து நாட்டிய குதிரை முன்னே நடனமாட பின்னால் வந்த குதிரையில் கருப்பசாமி பூசாரி குதிரையில் அமர்ந்தபடியும் அதன் பின்பு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் பால்குடம் எடுத்து வந்து சுவாமி ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பர் திருக்கோவிலுக்கு வந்தடைந்தனர். பின்பு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பர் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு பால் அபிஷேகம் செய்து சுவாமி தரிசனம் செய்யப்பட்டது. விழாவில் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருக்கோவிலுக்கு வந்து பால்குடம் எடுத்தும் அக்னிச்சட்டி ஏந்தியும் சுவாமி தரிசனம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்றும் நோய் நொடிகள் அண்டாது என்றும் விவசாயம் செழிக்கும் என்றும் இங்குள்ள பொதுமக்களும் பக்தர்களும் கூறுகின்றனர்.